தேசிய தலைவரை நீங்கள் எத்தனை தடவை பார்த்துருக்குறீங்க?
நான் பதினஞ்சு பதினாறு பதினஞ்சு மேலே பார்த்தேன்.
பதினஞ்சு தடவை.
அவர் இருந்த கதையால் எழும்புவேன்.
ம்
எங்களோட வயசு, எங்களுடைய அனுபவம், அவரை ஒரு தெய் எங்களே அவர் ஒரு ம அவ்வளோ மதிப்பு தந்திருக்கு. எங்களுக்கு தெய்வம் மாதிரி தெரியும்.
ம்
அண்ணன் தெய்வம் தான் முன்னாலே எங்களை தெய்வம் இருக்கிற, எங்களோட தலை தேசம் இருக்கு, தேச தலைமை இருக்கிற.
ம் ம்
நான் கண்ட உடனே இந்த அப்போ அப்படி இருந்து சாப்பிட்டேன். எங்களோட எங்களோட அணி இங்கே இருந்து சாப்பிட்டேன்.
ம்
நாங்கள் இப்படி இருந்தோம். நாங்கள் அப்போ
பலருக்கும் கிடைக்காத பாக்கியங்கள் ஒரு சில ஆட்களுக்கு தான் கிடைச்சிருக்கும் தாயக மண்ணில். அப்படி இருக்க தேசிய தலைவர் பதினேழு தடவை உங்கள் நாடகங்களை பார்த்துருக்கு.
பதினைஞ்சு தடவை பதினெட்டு தடவைக்கு மேலே பார்த்துருக்கேன்.
தேசிய தலைவரை நீங்கள் எத்தனை தடவை பார்த்துருக்குறீங்க?
நான் பதினஞ்சு பதினாறு பதினஞ்சு மேலே பார்த்துருக்கேன்.
பதினஞ்சு தடவைக்கு மேலே தொடர்ச்சியாக விருதுகள் கிடைச்சது அல்லது என்ன மாதிரி அந்த?
ஓ, எனக்கு நிறைய சான்றிதழ்கள் கிடைச்சது ஐயா.
ம்
இந்த ஒரு மாவீர ஒரு மகளிர் தினத்தில் எனக்கு தங்க விருது அந்த ச தமிழினி அக்கா மகளிர் அமைப்பால் எனக்கு தங்க விருது தந்தவர், அவரோட மகளிர் தினத்தில் தந்தவர்.
ம் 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 ஆ
மற்றது இங்கே இந்த தமிழர் விடுதலை கூட்டணி மகளிர் அணி இங்கே kilinochchi இயில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாயிரம் இருக்கணும் மண்ணின் மாதம் என்ற விருது தந்தவர்.
ம் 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 ம்
பிறகு யாழ்ப்பாணத்தில் திருமதி இலக்கியா நிலவனுடைய அரங்கேற்றத்தில் அந்த சங்கநாதம் ஒருங்கிணைப்பு செய்தது சங்கநாதத்தின் உயிர் நாடி என்ற ஒரு பட்டத்தை தந்து அந்த அதுக்குரிய வி அது விருது தந்து விருதெல்லாம் கிடக்கு தான் உங்களுக்கு காட்டுது.
ம் ம்
இப்படி நிறைய விருதுகள், நிறைய பட்டங்கள்.
பீட்டர், அப்போ நீங்கள் தேசிய தலைவர் அவர்களை நீங்கள் சந்திக்கிற பொழுது உங்களோட சங்கநாதகம் மிகப்பெரிய பிரமாண்டமாக தாயத்தில் வந்து பலம் வந்திருக்குது, மக்களை ஒன்று சேர்த்திருக்கு.
ஓம் ஐயா.
அந்த வகையில் தலைவர் உங்களை என்ன சொல்லி பாராட்டினார்? இப்போ உங்களை என்னடா பதினஞ்சு தடவைக்கு மேலே அவர் பார்த்துருக்கிறார், அதை விட உங்களோட நாடகங்கள் கூடுதலாக ஓடி இருக்கு.
ஆமாம்.
உங்களுக்கும் தமிழ தேசிய தலைவருக்கும் சந்திக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு இந்த நாடகங்கள் மூலமாக. அப்பொழுது தலைவர் அவர்களை நீங்கள் பார்க்குற போது உங்களுடைய உணர்வுகள் அல்லது உங்களுக்கு தலைவர் எப்படி என்னத்தை பணிச்சிருக்கிறார்?
இங்கே அவர் என்னென்னா, நான் இப்போ பெருமையாக நான் சொல்லலை, இந்த உண்மையாக சந்திப்பண்ணைகள் எங்களை தனிப்பட்ட முறையெல்லாம் கூட்டின்னு போகிறது தெரியும் தானே பிள்ளைகள் கூட்டின்னு போனால் அவர் இருந்த கதையால் எழும்புவேன்.
ம் ஆ ம்
எங்களோட வயசு, எங்களுடைய அனுபவம், அவரை ஒரு தெய் எங்களே அவர் ஒரு ம அவ்வளோ மதிப்பு தந்திருக்கு. எங்களுக்கு தெய்வம் மாதிரி தெரியும்.
ம் ம் ம்
அண்ணன் தெய்வம் தான். எங்களுக்கு காலம் தந்த ஒரு கொடி ஐயா. அது யார் என்ன சொன்னாலும் தெய்வம் தெய்வம். எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், ஒரு காலத்தை தந்துரு தந்து கடவுள் தந்திருக்கிறார்.
ம் ம் ம்
அது நல்லா வந்திருக்குது. ஆனால் இப்போக்கும் அவருடைய கனவு என்னவோ அது நிறைவேறும், எங்கேயோ ஒரு நிறைவேறும்.
ம்
அது மக்களுக்கான கனவு, நல்ல கனவு, நல்ல செயல்பாடு, நல்லது, நல்ல ஒரு சமுதாயம் தானே விரும்பினது.
ம்
வேறு என்ன உண்மையான இன்றைக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் அவர் தெய்வமே தெய்வம், தெய்வம் தான்.
ம்
கையெடுத்து கும்பிட வேண்டிய நாங்கள் எப்பவும் கும்பிட்டு கொண்டே இருப்போம். மனதுக்குள்ளே அப்படியே இருக்கிறார். எங்களை மனதோட மாறவே மாறி
இப்போ அன்னையை பார்த்ததுக்கு பிற்பாடு டீச்சர் சங்கநாதத்துக்கு சவாலாக அடுத்த கட்ட நாடகங்கள் எப்படி உங்களுக்கு அமைஞ்சிருந்தது?
இந்த சங்கநாதம் போர்க்காலத்தில் போட்டுக்கொண்டு தான் இருந்தேன் நாங்கள் ஐயா.
ம்.
போர்க்கால அரங்குகளிலும் கடைசி வரையும் போட்டுக்கொண்டு நாங்கள்.
ம்.
அதோட பெரிய சின்ன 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 சமூக மாற்றத்துக்கான இதுகள் செய்து கொண்டிருந்தேன் நான்.
ம். ம்.
ஆனால் போர்க்காலம் இது இது முடிய அந்த இன்னும் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி ஒரு மேடை அதுதான் வரலாறு. எங்களோட கலைஞர்களை உண்மையாக பாராட்டணும். இருபத்தாறு கலைஞர்களும் பாருங்க கடவுளே. காடுகளுக்குள்ளே போவோம் ஐயா. சில வேளையில் அந்த சண்டைகள் பெரிய சண்டைகள் லைட்டுகள் போட இயலாது.
இந்த
டிராக்டர்களில் கூட நாங்கள் என்ன மோட்டர் சைக்கிளை கொண்டு போகணும், டிராக்டர்களில் போய் அந்த முள்ளு பத்திகளுக்கு விழுந்து அடித்து டிராக்டர்கள் மோதி லைட் இல்லாமல் மோதி கலைஞர்கள் எல்லாம் தலைகளாக விழுந்து எழும்பி அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஓ அர்ப்பணிப்பு பணி செய்த என்னுடைய கலைஞர்கள்.
ம். ம். அர்ப்பணிப்பு.
பொ பொறுப்பாளர் வருவா, அவன் மோட்டார்சைக்கிளில் வருவா எங்களோட. அவவே ஏங்கி போவா, ஐயோ கடவுளே ஆறடா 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 ஆறடா, நாங்கள் இந்த ஒரு நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன். போய் இடிச்சிட்டோம் ஐயா மரத்தில், லைட் இல்லை தானே இருட்டு கிடக்கல, தூக்கி எறிஞ்சு விட்டோம் காட்டு கிடக்கல.
ம்.
எறிஞ்சு விட்டுட்டு போய் அந்த ஒன்று ரெண்டா தேடி ஐயோ கடவுளே நான் அழு நான் இந்த சரியான தெய்வ பக்தி உள்ள நான் அந்த கலைஞனை உயிராக மதிக்கிறேன், நான் கலையை உயிராக
ம். பதினேழு தடவைகளுக்கு மேலே தேசிய தலைவர் அவர்களை சந்திச்சிருக்கிறீர்கள். அந்த சந்திப்பின் பிரகாரம் டீச்சர் வந்து எங்களுடைய தலைவர் அவர்களை நீங்கள் முதலாவது தடவை சந்திக்கிற போகிறது உங்களுக்கு அந்த தொடர்பு எப்படி இருந்தால், அந்த தருணம் எப்படி இருந்ததை எங்களை மக்களுக்கு அன்னையை சந்தித்தது எப்படி என்ற அந்த சுவாரஸ்யமாக இருக்கா அந்த பகிர்வை பகிர்ந்து விடும்.
அது எங்களை பொறுப்பாளராக இருந்த மகேசக்கா சொன்னால், இன்றைக்கி ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல சங்கடா நிகழ்ச்சி போடணும், டீச்சர் ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்லி கலைஞர்கள் எல்லோரும் கூப்பிட்டோன்னே வந்துடுவாங்க.
ம்.
இப்போ ரெண்டு மணிக்கு ஒன்று கூடுங்க ஒன்று கூடுங்க போகணும்னு சொல்லி சொல்லி சரி என்று வந்து கலைஞர்கள் எல்லோரும் வந்துட்டோம் ஐயா.
ம். ம்.
ரெண்டு மணிக்கு நாங்கள் வழிக்கிட்டு வாகனத்தில் அவ எங்களுடைய வந்தவ பாவம் வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டோம்.
ம். ம்.
புதுக்குடியிருப்பு பக்கமான தான் நான் யோசிக்கிறேன்.
ம்.
புதுக்குடியிருப்பு வழியாக போய் ஒரு இடத்துக்கு போகுது வாகனம் போக.
ம்.
அப்போ இவ அவ ஜாலி தானே வாகனத்துக்குள்ள ஏறினா எங்களை கலைஞர் தெரியாது, அந்த வேறு எந்த சிந்தனையும் இல்லை.
ம். ம்.
அந்த நடிப்பிற நேரம் நடிக்கிறது மற்றபடி கலகலன்று இருப்பாங்க பாவங்கள்.
அந்த ம். ம்.
நல்லொரு ச த நல்லொரு உயிரோட்டமான என்னுடைய கலைஞர்கள் பாவங்கள்.
ம்.
அப்போ போய் ஒரு இடத்துல போன உடனே நாங்கள் உள்ளுக்கு அழைக்கப்பட்டோம். அழைக்கப்பட்ட உடனே பரிசோதனை நடந்தது. நடந்து பலர் கூடத்தில் எங்களுக்கு இடம் தந்தார்கள் ஐயா.
ம்.
அங்கே வந்து மேக்கப் செய்ய. அப்போ எங்களோட மகேசக்கா பொறுப்பாளர் சொன்னால், கையை வலிக்கிடுங்க மேடை ஏற்றணுமென்ட்டு.
ம்.
இந்த பிள்ளைகளெல்லாம் கலைஞர்கள் டக்கு டக்குன்னு தங்களை பாத்திரத்துக்கு ஒரு பாட்டுக்கு நாலு உடுப்பு அஞ்சு உடுப்பு மாற்றுவாங்க காட்சி.
ம். ம்.
ஒரு பாட்டுக்கு அந்த உடுப்பே இப்படி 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 அடுக்கி வைப்பாங்க. அந்த இதுக்கு இது போடுற இதுக்கு இது போடுறது, அதாவது காட்சி மாற்றத்துக்காக அந்த உடுப்புகளை உடுப்பை மாற்றுறது டக்குன்னு துரிதமாக டக்குன்னு துரிதமாக செய்துடுவாங்க.
ம். ம். ம்.
அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்.
ம். ம்.
அப்போ அந்த உடுப்புகள் எல்லாம் செக் பண்ணி முதல் ப முதல் இதுக்கு இந்த பாடுற ப இது அது மாற்றுற இதுகளை எல்லாம் எடுத்து வந்து ஸ்டேஜுக்கு நாங்கள் அப்படியே அணிவகுத்து போய் அங்கே இருந்தோம். அங்கே இருந்து எங்களுடைய அந்த நேரம் நிகழ்ச்சி இன்ட்ரடக்ஷன் எங்களை முரளி என்ற ஒரு தம்பி இருந்தார், நல்ல கட்டிக்காரர். இப்போவும் அவர் இந்த வேலை செய்து நிற்கிறார் பொது நிறுவனத்தில் நிலத்தரனாளர்.
ம். ம்.
இந்த சங்கநாதத்துக்கு மூன்று நாலு இன்ட்ரடக்ஷன் மாதிரி வருவினம் எங்களுக்கு மாறி மாறி.
ம்.
ஒன்று எங்களை இப்போ எங்களை அமுதமழை செய்கிற சாந்தன் செய்தவர், முரளி செய்தவர், அப்படி நிறைய பேர் வருவாங்க.
ம்.
அந்த என்னடா அவ்வளோ மேடை ஓடி ஓடைக்குள்ளே ஒரு மாற்றங்கள் வ வரைய வந்து தான் அது செய்ய முடிந்தது எங்களால்.
ம்.
அப்போ ஐயா அந்த நிகழ்ச்சி ஆரம்பம் சரி என்று எங்களுக்கு நேர குறிப்பிட்டு தந்தாச்சு. ஆரம்பம் அறிவிப்பாளர் நிகழ்ச்சியை அறிமுகம் செய்து பார்த்தா முன்னாலே எங்களை தெய்வம் இருக்கிறார், எங்களோட தலை தேசம் இருக்குது, தேச தலைமை இருக்கிற.
ம்.
நான் கண்ட உடனே இந்த அப்போ அப்படி கும்பிட்டேன்.
ம்.
இவ்வளோ மட்டில்லாத மகிழ்ச்சி ஐயா, சந்தோஷம். ஐயோ எங்களை அண்ணங்கிற நிகழ்ச்சி பார்க்க போகிறார் கடவுளே, இந்த அப்போ பிள்ளைகளே வடிவா செய்யுங்களா இந்த தெய்வமே.
ம்.
சரி, அவங்களுக்கு நூறு வீதம் செய்தவங்க நூற்றி ஐம்பது வீதம் அந்த வேகம் வந்துட்டு ஆளை
ம். அந்த நீங்கள் அந்த நிகழ்வு ஒன்று நடக்க போதுன்னு கூட்டிக் கொண்டு போயினேன் தானே.
ஓம் ஐயா
ஆனால் அந்த போகிற இடமும் உங்களுக்கு தெரியாது, எங்கே எங்கே போய் யாரை சந்திக்க போகிறோன்னு தெரியாது.
சொல்ல மாட்டேன்.
ஆனால் போய் நாடகம் தொடங்கினதுக்கு பிறகு தான் தலைவர் அவர்கள் முன்னுக்கு இருக்க. ம்.
பாதுகாப்பு பிரச்சனை தெரியும் தானே, அதனால் சொல்ல மாட்டேன், வெளியிட மாட்டேன்.
ஆ. ம். ஆ.
பொறுப்பாளருக்கு தெரியும், மயசக்கா தெரியும், அவ தானே குடியேன்னு போகிறா.
ம். இப்போ நீங்கள் பார்த்த உடனே
பார்த்த உடனே அவங்க அப்பா கடவுளே ரெண்டு அந்த ஆற வேற ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. அந்த கடவுளை கண்ட மாதிரி எங்களுக்கே அப்படின்னா அவங்களுக்கு அப்படி அந்த உணர்ச்சியை கொடுத்தாரு.
ம். ஆ.
அந்த மோகன நடிப்பார் பிரபாகரன் எங்கள் வழிகாட்டி படிப்பார்.
ம். ம்.
அப்போ உற்றுக்கும் அப்படி அந்த காட்சியும் அந்த முகமும் அந்த நடிப்பும் அந்த பாட்டுக்கு செய்தால் அந்த உச்சி வந்து பார்த்து கொண்டே இருப்பார். அண்ணன் அப்படியே பார்த்து கொண்டு இருப்பார் அந்த பாட்டு.
ம். ம்.
அப்படி ஒவ்வொரு பாத்திரம், ஒவ்வொரு நடிப்பு, ஒவ்வொரு அந்த பாடல் தெரிவு எல்லாத்தையும் அவர் ரசிப்பார்.
ம்.
இருந்து அந்தளவு பெரிய இதுக்குள்ளே ஒரு கலை ரசிகனப்பா.
ம். ம்.
அந்த என்னதான் இல்லாமல் இருந்தது, எதை வழக்கே இல்லை, என்னத்தை தெரியல, என்னத்தை எங்களை மக்களுக்கு இந்த போராளிகளை இந்த ப எங்களோட கலை இதாக்கத்தை எந்த வழியிலே எங்களை வழக்கையில் சொல்லுங்க.
ம். ம்.
அப்படி ஒரு வித்தகன் எங்களுக்கு காலம் தந்த ஒரு கொடை.
ம்.
அப்போ அந்த நிகழ்வு நடந்து முடிஞ்ச உடனே டக்குன்னு ஒரு இடத்துக்கு வர சொல்லி சாப்பாடுகள் தந்தேன். வந்து அவர் வந்து எங்களோட இருந்து சாப்பிட்டு எல்லாரையும் பாராட்டினார். கடவுளே நல்லா இருந்தது, மிக நல்லா இருந்தது. இது எல்லா இடத்தையும் மயசு கூப்பிட்டு இப்போ இந்த எங்களோட விஸ் விசுவாக்கா வந்திருந்தவ, தமிழ்னி அக்கா, தமிழ் செல்லண்ணா எல்லாரும் வந்திருந்தோம்.
ம்.
எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னால் தானே இதை நிறைய இடத்துல நீங்கள் போடுங்க, நல்ல பிரியோசனம் பாசறைகளில் போட்டால் அவங்களுக்கு நல்ல பிரியோசனமாக இருக்கும்.
ம். ம்.
நேரம் கருதி பிள்ளைகளை நல்லா ஊக்கப்படுத்துங்க, என்ன தேவையோ வைக்க செய்து கொடுத்து ஊக்கப்படுத்துங்க. அந்த கலையை அந்த நேரம் ஊன்றி ரசித்து ஊக்குவித்த ஒரு தெய்வம் உண்மை.
இந்த சங்கநாதம் நாடகத்தில் டீச்சர் மிக அற்புதமான நகைச்சுவை காட்சியெல்லாம் இருக்குது. அந்த குருடு செவிடு வாய் பேசாத கட்டங்கள்.
ஓ ஓ ஓ
அந்த சந்தர்ப்பத்தில் தலைவர்களோட தலைவரோட இருந்தாக்கள் எப்படி அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கணுன்றதை நீங்கள் சொல்லுங்க.
ஐயோ, அந்த பாத்திரங்களோட ஒன்றி போவாங்கள் ஐயா, பார்த்து கொண்டிருக்க அந்த பாத்திரம் இவங்களை அப்படித்தானே செய்கிறது.
ம். இல்லை, அது ஒரு சிரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காட்சி.
சரி.
அந்த தருணத்தை நீங்கள் இருந்து மேடையில் பார்க்குற பொழுது அல்லது தலைவர் அவர்கள் பார்க்குற பொழுது அந்த சந்தோஷத்தை எப்படி நீங்கள் உணரக்கூடிய
ஓ ஓ ஓ அவருடா இந்த உண்மையா நிஜமா அதில் ஒரு ஒரு கிழவி வந்துட்டுது, உண்மையாக ஒரு வயசு போன ஆள் வந்துட்டுது, உண்மையான ஒரு உரு உயிரோட்டமான அந்த நடிப்பால் கவர்ந்துடுவாங்க.
ம். ம். இல்லை அதான். ம்.
அதுதான் அவைக்கு மனதை மனதை பதிஞ்சது அதுதான்.
சாப்பிட நீங்கள் எல்லாரும் உண்டா உணவு பரிமாற்றம் இருக்குல்ல, அந்த சந்தர்ப்பத்தில் தலைவர் என்ன சொன்னார்?
ஓமையா. அப்போ அவரும் அப் அப்படி இருந்து சாப்பிட்டு நாங்கள் எங்களோட அணி இங்கே இருந்து சாப்பிட்டு நாங்களும் இப்படி இருந்தோம் நாங்கள்.
ம்.
அப்போ எனக்கு சோடாவும் வடை ஏதோ நான் மச்சம் சாப்பிட்றது இல்லையா சைவம்.
ம்.
அப்போ அவருக்கு அன்றைக்கு தான் தெரியும் நான் சைவம் மச்சம் சாப்பிட்றேன்னு. அப்போ சரி போராளி சாப்பிட்றவனுக்கு என்ன பேபிக்கு சோடா இது சாப்பிட்றேன்னு சொல்ல டக்குன்னு எங்களோட பொறுப்பாளர் சொன்னாங்க, சைவம் அண்ணா மச்சம் சாப்பிட மாட்டேன். ஆ ஆ சரி சரி, அவன்கிட்ட இதை குழப்பக்கூடாது, அவ அவன்ற இதில் நீங்கள் தான் அவள் என்ன விருப்பமோ அதை செய்யணும், அந்த தெய்வத்தினுடைய இது விருப்பம்.
ம். ம். விடுங்க. ஓ. ம்.
இல்லை இதைத்தான் செய்யணும் அதைத்தான் செய்யணும் அப்படி செய்யணும் எங்களோட சேர்ந்தா நீங்கள் அது இல்லை, அவனுடைய விருப்பத்தை அவன் நிறைவேற்றட்டும். அப்படித்தான் அது அவக்கேண்டே நாங்கள் அவ சலுகையை செய்து அவனுடைய இதை பயணித்து அவனுடைய கலை இதை நாங்கள் எங்கும் போடுறதுக்கும் எங்கும் எங்களுக்கு தேவையாது நான் இதன்றதுக்காக அவக்குரிய இதுகளை நாங்கள் செய்து கொடுத்து கொண்டு எங்களை பொறுப்பாளர் விசாக்காவில கதைச்சு
இறுதியாக இன்னும் ரெண்டு கேள்விகள் இருக்குது டீச்சர்.
சொல்லுங்க ஐயா.
அந்த தலைவர் அவர்கள் உங்களுக்கு பணிச்சிருக்கிறாருண்டா பாசறைகள் எங்கும் கொண்டு திரிஞ்சு இந்த வீதி நாடகங்கள் இந்த நாடகத்தை நீங்கள் சங்கநாதத்தை போடுங்கன்னு சொன்ன பொழுது பாசறைகளை தேடி போராளிகளுடைய பாசறைகளில் இந்த நாடகத்தை நீங்கள் அரங்கேற்றுற பொழுது அங்குள்ள போராளிகளுடைய வரவேற்பு அவைகளுடைய மகிழ்ச்சியின் தருணத்தை நீங்கள் எப்படி உணர்ந்தீங்க?
ஓ அது சொல்லவே வேலை இல்லையா ஐயா. ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும்.
ம்.
சிலது சோகம் பத மாவீரர் பாட்டெல்லாம் சோகம் வரும், அடுத்தது வீரம் வரும், அடுத்தது ஒரு நகைச்சுவை வரும், எல்லாம் கலந்த அந்த எழுச்சி பாடல்கள் தானே.
ம். ம்.
அந்த பாட்டுக்குள்ளே உள்ள கருத்தூட்டலும் அந்த நடிப்பும் தான் அவங்களை கவர்றது.
ம்.
நாடகம் வந்து சில வேளையில் ஏறி தாங்களே அதை ரெண்டு கூத்து படிப்பாங்க. சில அந்த குத்து பாட்டுகள் வரையக்களை
உங்களோட உங்களோட அந்த சங்கநாதம் நாடகம் நடந்து கொண்டிருக்க பயிற்சி பா அந்த பாசறையில் இருக்கிற போராளிகள் கூட தங்களை அறியாமல் மேடைக்கு ஆட்டம்தான், ஆட்டம் பாட்டம், அதான் அந்த அந்த சந்தோஷம்.
ஏறி சில வேளையில மேடையிலையும் எங்களோட ஆட்டம் ஆட்டம் போட தொடங்கிடுவாங்க. அப்போ நாங்கள் சொல்கிறது அவன் அந்த ரசனையை நாங்கள் குழப்பக்கூடாது, அதுகளுக்கு கிடைக்காது பாவம்.
ம். ஓகே, கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அப்போ செய்யட்டும் என்னவோ அவை ஆடட்டும் ஆடட்டும் பாடுங்கடா சேர்ந்து செய்யுங்கடான்னு சொல்லி சில பாட்டுகளுக்கு ஏறி அவங்கள அந்த குத்து பாட்டுகள் வரைக்கும் ஏறி ஆட தொடங்கிடுவாங்க.
ம். இன்னும் சில கேள்விகள் என்னென்னா, அந்த பல பாடல்களுக்கு வந்து நடனம் மூலம் வந்து பல அபிநயங்கள் வழங்கப்படும். இந்த ராஜகோபுரம், அந்த பல பாடல்களுடைய மறக்க முடியாத சில சம்பவங்கள்ண்டா என்ன சொல்லுவீர்கள்? இப்போ பல வடிவங்களில் நீங்கள் அந்த கலைத்திறமையை நல்லா வெளிப்படுத்தி இருக்கிறீங்க.
ஓ
அந்த ஒவ்வொருவருக்கும் வந்து அந்த கொடுக்கப்படுற ஆண்கள் பெண்கள் என்று பல இணைச்சு தான் நீங்கள் அந்த இதுகள் சம்பந்தமாக என்ன சொல்கிறீங்க?
ஓ ஓமையா.
அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி.
அந்த அதாவது இந்த மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும் மாவீரருடைய பாட்டு, அந்த உணர்வு அந்த பாட்டுகளை அந்த உணர்வை காட்சி வடிவமாக அங்கே செய்திருக்காங்க.
ம். ம். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு காட்சி.
மற்றது பிரபாகரன் எங்கள் வழிகாட்டி வீரன், அவருடைய நடிப்பும் அவருடைய எந்த அவருடைய அந்த அன்னையருடைய அந்த உத்வேகத்தை அந்த கலைஞனுடையதாக வெளிப்படுத்தும்.
ஓ. ம். ம்.
மற்றது அந்த கிளவி பாத்திரங்கள் அதுகளை சிடையில் ஒரு பாட்டுக்கு நகைச்சுவையாக கொடுப்போம்.
ம்.
சமகாலத்தை சமூக இதுகளுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு கிழமையும் கிழவியும் அதுக்குள்ளே போட்டு நாங்கள் சமூக மாற்றத்துக்காக சமூகத்தில் ஒரு தேடல் வயசாளிகள் என்ற இதில் கொடுப்போம்.
இப்படியான இப்படியா ஒரு நெருக்கடியான காலகட்டங்களில் நீங்கள் பயணிச்சிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட உங்களால் உருவாக்கப்பட்ட ஒட்டுமொத்த நாடகங்களின் கணக்கு தெரியுமா?
அது அது கணக்கு என்னண்டையா நான் சொல்கிறேன். இப்போவும் ஐம்பது வருடம் என்னுடைய கலைச்சேவை, ஐம்பதாவது கலைச்சே வருட கலைச்சேவையை ஒரு ஒரு விழாவாக, ஒரு சின்ன விழாவாக செய்யணுமென்று எனக்கு ஆசை.
ஆ.
என்னுடைய பிள்ளைகளை அனுப்பி, அதாவது ஒரு பங்குனி மாதம் அப்படி வரும் அந்த என்னுடைய ஆரம்பம்.
செய்வோம். ஓ, கட்டாயம் செய்வோம் டீச்சர்.
அதே அதை நீங்கள் எல்லாரும் அது ஒரு விழாவாக பெருசாக வேண்டாம், ஒரு மன ஒரு பூரிப்பு என்னென்னா தற்போது
இல்லை, பார்க்குற உறவுகளெல்லாம் மறைஞ்சு கொள்ளுங்க டீச்சர்கிட்ட இது வந்து செய்யணும்.
அம்
அதே மாதிரி நாங்கள் செய்வோம் டீச்சர். என்னென்றால் அந்த அடுத்த கட்டம் என்னென்றால் உங்களுடைய இந்த கலைப்பயணங்கள் இருக்கிற பொழுது போராளிகளை ஆற்றுப்படுத்துறது, மக்களை ஆற்றுப்படுத்துறது, காலத்துக்கு ஏற்ற ரெண்டாயிரத்தி நூறு மேடை ஏறி இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி ஒன்று ஐயா, ரெண்டாயிரத்தி
கடைசியாக இறுதி கட்டமாக வந்து கடைசியாக தலைவர் உங்களுடைய நாடகத்தை எத்தனையாம் ஆண்டு பார்த்துருக்கு? ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிஞ்சிட்டு அதுக்கு முன்பா?
ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்னைக்கு ரெண்டாயிரத்தி எட்டு பாசறையில் போட்டிருப்போம் ஐயா, போட்டிருப்போம்.
ம், அதோட பிறகு சந்திப்புகளில்
அதோட நாங்கள் நிக நாங்கள் போட்டு கொண்டிருந்தால் தான் அவர் அவருடைய பார்வை.
தலைவர் அவர்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு தருணம் என்று சொன்னால் இதை நீங்கள் கொடுப்பீங்க.
அவற்றை அந்த பொன்னான தங்க கையால் வேண்ட தங்க விருதை மறக்கேமா?
ம்,
அதுதானே. அதே அதை நினைச்சு நினைச்சு தான் இந்த வயசுல நான் இப்போவும் பயணித்து கொண்டு ஐம்பது வருட கலைச்சேவை ஐயா.
சரி. இன்றைக்கு இப்படியான ஒரு வாய்ப்புகள் இல்லாத ஆட்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு கிடைச்சது பெரிய வாய்ப்பு. இதே போல் இன்றைக்கு உங்களுக்கு வந்து இது எந்த துறைகளில் வந்து இன்றைக்கு இன்றைய காலகட்டத்திலே எப்படியான கருப்பொருள்களை வச்சு உங்களுடைய கலைப்பயணம் நடைபெறுது, எங்கே இந்த மாவட்டங்கள், இந்த நிறைய இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க, நாங்கள் பார்க்குறோம்.
ஓம் ஐயா, நான் இப்போ இந்த இந்தியாவில் வந்து திரும்பியும் அந்த எங்களோட ஒப்பரண்ட ஒரு நிறுவனத்தில் பணி செய்து இப்போ நான் வெளியில் வந்து இப்போ சமூக சேவை, அதாவது சமகாலத்தில் எங்களோட நான் வந்து இறங்கி எனக்கு எல்லாம் ஒரு மாற்றமாக போச்சு.
ம்
நாங்கள் முந்தி இருந்த சந்ததியை முந்தி இருந்த மக்கள் முக்குண்ட முந்தின இதையும் பார்த்ததும் இப்போ பார்க்கவும் எனக்கு சரியான வித்தியாசம், கவலையாக போச்சு.
ம் ம்
நிச்சயமாக சமூக மாற்றம் தேவை. நான் விரும்பினதும் முந்தியும் அதுதான். சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு சந்ததியை நாங்கள் கொண்டு வருவோம், நல்ல ஒரு சமூக கட்டமைப்பை கொண்டு இதைத்தான் இதுக்காகத்தானே இவ்வளோ இந்த உயிரை கொடுத்து இந்த பிள்ளைகள் போரானதும் அன்னை தண்டதும் உயிரை கொடுத்து நல்ல சந்த எங்கட இனம், எங்கட சந்ததி, எங்கட மொழி, எங்கட இது, அதாவது நல்ல நல்ல ஒரு சமுதாய கட்டமைப்பை தான் யாரும் விரும்பினோம்.
இந்த
அதுக்காக
இந்த இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் டீச்சர் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளும் தாயத்தில் இருக்கிற உறவுகளும் உங்களை போல ஆளுமை ஆற்றல் அறிவுள்ள புத்திஜீவிகளுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எங்களோட சமுதாயத்தை எப்படி கட்டி எழுப்பலாம்?
இப்போ என்னென்ன ஐயா, என்னை பொறுத்தளவில் பசுமை இல்லம் என்ற ஒரு நிறுவனம், பசுமை இல்லம் மூலம் நாங்கள் அறநெறி என்ற ஒரு இதை இப்போ உருவாக்கி நடத்தி கொண்டு வரோம்.
ம்
இந்த அவை தான் அவை இந்த அனுசரணையோடு நாங்கள் இப்போ எட்டு அறநெறி நாங்கள் தொடக்கிட்டோம்.
ம்
அதாவது சிட்டியான கிராமம், அதாவது யூனியன்குளம், வட்டக்கச்சி, மற்றது ஐயனார்புரம், வாடியடி, மற்றது பரந்தன் கமரைக்குடா, அப்படி நீங்கள் கேள்விப்பட்டே இருக்க மாட்டீங்க.
ம் ம் ம்
அப்படியான இதுகளுக்குள்ள மக்கள் இருக்கிறோம், பிள்ளைகள் இருக்கிறோம்.
சரி,
அவை வெளியில் வர்றதுக்கே சரியான தூரமாக இருக்கும்.
வெளியில் வர்றது
அப்போ அப்படிப்பட்ட இடங்களை நாங்கள் அறநெறிகளை உருவாக்கி அந்த அறநெறி மூலம் பிள்ளைகளுக்கு நல்லொரு நல்லொரு பிரஜையாக வர்றதுக்குரிய பாடத்திட்டங்களை நான் அவைகளுக்கு க டீச்சர்மாருக்கு சொல்லி ஞாயிறு ஞாயிறு ஒவ்வொரு ஞாயிறும் வகுப்பு நடக்கும்.
இறுதியாக முடிக்க போகிறோம். ம் சரி. கடந்த காலத்தை ஒப்படைக்க இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் ஏதோ ஒன்றை தவற விட்ட அந்த உணர்வுகள் என்ன?
முந்தைய தவற விட்டுட்டோம் என்னென்னா, எங்களை என்னென்னா நாங்கள் அந்த முந்தைய வாழ்க்கை ஒரு நிம்மதி, ஒரு ஒரு பயம் இல்லை, ஒரு இது இல்லை, ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, உறவுகள், ஒற்றுமை.
ம்
மற்றது இப்படியான உழைப்பு அப்படி நாங்கள் உழைக்கலையே.
ம்.
இப்போ பாருங்களேன், பரபர பர பரபரண்டு ஒற்றே முடிஞ்சா பொழுதுபட்டா யந்திர வாழ்க்கை தான் மனுஷன் வாழ்கிறான்.
ம்.
ஏனென்றே தெரியல. அப்படி ஒரு நெருக்கடிக்கு நாங்கள் வாழ்கிறோம்.
ம்.
அது டென்ஷன். டென்ஷன்னா உழைக்காமல் வாழ இயலாது. அது பொருளாதாரம் கஷ்டம்.
ம்.
அப்போ உழைச்சி தான் தேடணும், உழைச்சி தான் வாழணும், சாப்பிடாம இருக்க முடியாது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் மக்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் கலாச்சாரம் பேணப்பட வேணும்.
ம்.
எங்களுடைய மாணவர்கள் அந்த சின்ன சிறுகளின் இந்த படிப்புகள் பேணப்பட வேணும்.
ம்.
அதோட ஒரு நல்ல வழிக்கே கொண்டு வரணும். சமுதாய கட்டமைப்பை நாங்கள் சீர்கொண்டு வரணும். இதுக்கு தான் இன்றைக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் உதவி செய்து நிறைய இதுகளை உருவாக்கி கொண்டு வர்றாங்க. பாவங்களுக்கு எங்களோட பிள்ளைகள், எங்களோட உயிர்கள் வெளியில் இருக்கிறவளோ எங்களோட ரத்தங்கள், உயிர்கள் நல்லது தான் செய்கிறார்.
ம்.
தாங்கள் வேர்வை சிந்தி இங்கே விட்டுட்டு போகவில்லை, திரும்பியும் மண்ணுக்காக அவர்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு நல்ல ஒரு சமுதாய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அதுக்குரிய ஆட்களை தெரிவித்து அதில் ஒரு கருவியாக நான் இங்கே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன் ஐயா. ஆர் என்ன கேட்டாலும் என்ன இதண்டாலும் நல்ல செயல்பாடுன்னா நான் இந்த உயிரை கொடுத்து போய் நின்று செய்வேன். இந்த நிறைய கட்டமைப்புகள் அந்த அறநெறிகள் மூலம் வந்து மாணவர்கள் ஒரு நல்வழிப்படுத்தி தேவாரம், தியானம், நற்சிந்தனை, மாணவர் வலுவூட்டல், நடனம், மற்றது உடற்பயிற்சி, அவ்வளோ பாடங்களை உட்புகுத்தி மா ஆசிரியர்களை வந்து பயிற்றுவிச்சு தேவாரம் எல்லாம் பஜனை வாயில இன்றைக்கு அவை இந்த ஊர் கோயில்களிலே அந்த பிள்ளைகள் பாட ஒழுங்கமைச்சு கொடுத்துருக்குறேன்.
ம். ம்.
எங்கே திருவிழா நடக்குதோ அன்றைக்கு அவைன்ற பஜனை அப்படி அப்படி இப்போ செய்து கொண்டு வர்றோம் கட்ட கட்டமாக. எங்களுக்கான ஒரு சமுதாய கட்டமைப்பு வேணும். எங்களுடைய தெய்வம் வாழ்ந்த காலத்தை, எங்கள் தெய்வம் என்னத்தை சொன்னதோ, எங்கள் தெய்வம் என்னத்தை வளர்த்ததோ அதை நாங்கள் அந்த நினைவிலேயே நாங்கள் இப்போ நல்ல விதத்தை செய்து கொண்டிருக்கணும், செய்ய வேணும். இந்த மண்ணுக்கு ஒரு நல்ல தேடலையும் நல்ல ஒரு வளத்தையும் எங்கள் சமுதாயத்தை நல்ல ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வர வேணும் என்ற அந்த அந்த உணர்வை எல்லோரும் கொண்டு அந்த நினைவிலே எல்லாரும் உழைத்து நாங்கள் எங்களுடைய மண்ணையும் மக்களையும் எங்களோட பிள்ளைகளையும் நாங்கள் ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும் என்று எல்லாரையும் வேண்டுகிறோம்.
வார்த்தை.
அவர்களுக்கு நான் தலை வணங்குகிறேன். எங்களுடைய என்னதான் இருந்தாலும் கால மாற்றம் எங்களை இப்படி ஒரு இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்காக நாங்கள் சளைக்கக்கூடாது. எங்களுடைய வழி நேர் வழியாக இருக்கட்டும்.
சரி.
எங்களுடைய ம- மனம், உடல், உள்ளம் எல்லாம் நேர் வழியாக இருக்கணும். எதுக்காக நாங்கள் பயணிக்கிறோமோ அது நிறைவாக நிச்சயமாக. ஏனென்றால் நாங்கள் பரிசுத்தமான ஆத்மாக்கள். அதை நீங்கள் நம்புங்க பிள்ளைகள். அந்த நம்பிக்கையில் நான் பயணித்து கொண்டு, எங்களுக்கு எதிரி என்ற ஒரு தரம் இல்லை. நாங்கள் பொதுமக்கள், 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 எங்களோட மக்கள், எங்களை இனம், எங்களை எங்களை மண், இதை நாங்கள் பாதுகாத்து கொண்டு எங்கள் சந்ததியை பாதுகாத்து கொண்டு வரோம். இதைத்தான் ஒரு வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் அத்தனை பேருக்கு நான் தலைவணங்கி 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 நன்றி. என்ற பிள்ளைகள் செய்கிற தர்ம பணிகள் நிறைய செய்து கொண்டு வருகிறார்கள், ஒத்துழைக்கிறார்கள், வளர்க்கிறதுக்கு எங்களுக்கு கருவிகளாக இருந்து உதவுகிறார்கள். நிறைய இங்கே இடங்களில் அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். இந்த வளர்ச்சியை மேலோங்கும் நிச்சயமாக என்று வாழ்த்துகிறேன் ஐயா. நன்றி.
வணக்கம் அன்பு உறவுகளே. இதுவரை நேரமும் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, tamil மக்களுக்கு தாயகத்தில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்தை தான் நாங்கள் இன்றைக்கு சந்திச்சிருக்கிறோம். பல்துறை சார்ந்த பெரிய ஒரு ஆளுமை. அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நீங்கள் இன்றைக்கு பார்த்தா தெரியும். tamil மக்களுடைய எந்த ஒரு மனிதனும் சோர்வடைந்து போகாமல் மனநிலை குன்றி விடாத எந்த காலத்துக்கும் பொருத்தமான நாடகங்களை தயாரித்து கலை வடிவங்களாக வெளிப்படுத்தி வருகிற ஒரு ஆளுமை. தேசிய தலைவர் அவர்களால் வந்து கலையரசி என்னும் பட்டத்தோடு விருதுகளை வந்து பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஒரு ஆளுமை. பதினேழு தடவைக்கு மேலே தலைவர் அவர்களுடைய இடத்துல வந்து தங்களுடைய கலைத்திறமைகளை வெளிப்படுத்திய பிரபல உலகம் மறக்காது, உலகத்துக்கு தெரியாதுன்னு சொல்லலாம், அவ்வளோ ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஆள். அது யாரும் அல்ல, எங்களுடைய வேவி ஆசிரியை சங்கநாதம் புகழ் வேவி ஆசிரியரின் நெறி ஆளுகையில் சங்கநாதகம் என்ற ஒரு எலவுன்சிங்கோட வந்து வீதி வழியே வருவினோம். இதோ இப்பொழுது சங்கநாதம் ஆரம்பிக்கிறது. வேவி ஆசிரியர் என்று அப்படி மிக அருமையாக வந்து சொல்லுவார்கள். வேவி ஆசிரியர் இந்த மண்ணுக்கும் எங்களை மக்களுக்கும் கிடைச்ச மிகப்பெரிய சொத்து. இதுவரை நேரமும் எங்களுடைய சேனலை மதித்து நாங்கள் கேட்டதுக்கு அமைவாக நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்து எங்களுக்கு உதவி செய்திருக்கிற இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த காணொளி மூலம் பயன்பெறுவார்கள், அறிந்து கொள்ளுவார்கள். ஆசிரியரோட தொடர்புகளை ஏற்படுத்த விரும்புபவர்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் ஆசிரியருடைய நம்பர்களை நாங்கள் தருவோம். என்னென்ன விடயங்களை செய்யலாம்ன்றதை தான் நாங்கள் கேட்டுக்கொண்டது. என்னென்னா, ஒரு மனிதன் வாழும் காலத்தில் வரலாறாக அமைகிறது, அவன் மரணித்தபின் மற்றவனுக்கு பாடமாக அமைகிறது என்றதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை இது போன்ற ஆளுமைகள், இது போன்ற நாடக கலைஞர்கள், பல படைப்புகளோடு இருக்கிறவர்கள் எங்களோட தொடர்பு கொள்ளவும் எங்களுடைய சேனலில் வந்து உட்பகுதியில் எங்களுடைய தொலைபேசி இலக்கம் போடப்பட்டிருக்கின்றதை போட்டுக்கொண்டு நாங்கள் வேவி ஆசிரியர்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி என்னுடைய காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வர போகிறேன்.
ஐயா எனக்கு ஆண்டவரே.
நன்றி டீச்சர், நன்றி.
நன்றி ஐயா.
உங்களுடைய சந்தித்ததில் எங்களுக்கு பெரிய பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். மிகப்பெரிய நன்றி. என்னும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி. நல்ல அபிப்பிராயங்கள் எழுதுங்கோ, நல்ல கமெண்ட்ஸ் எழுதுங்கோ, நல்லா பகிர்ந்து எழுதுங்கோ. அப்பொழுது வேவி ஆசிரியரும் உலகுக்கு தெரியும், எங்களையும் தெரியும். ஓகே, நன்றி.